துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் ஆற்றில் மணலே இல்லை. எல்லா மணலையும் கரிகாலம் விழுத்து கோடி கோடிக்கணக்காக ஆக்கி ஆக்கி இப்போ அது எங்கே இருக்குன்னா லண்டனில் ஹோட்டலாக இருக்குது, துபாயில் ஹோட்டலாக இருக்குது. துபாய்க்கு எதுக்குயா போனேன்? உன் பாஸ்போர்ட்டை கொண்டா, எத்தனை நாடு சீல் இருக்குது? இன்கம் டேக்ஸ் விசாரிக்குமா? இன்கம் டேக்ஸுக்கு மாமூல் கொடுக்குறதுக்கு தான் இப்போ டெல்லி போகிறார். அப்பா அரசியலில் இல்லைன்னா மகன் எங்கே செட்டில் ஆயிடுவார்? துபாயில் எம்பி நீயே வச்சுக்கின்றுவார். துரைமுருகனுடைய அரசியல் வாழ்க்கை முற்று பெற்ற பிறகு நீங்கள் கதிரானந்த் எங்கே இருப்பார்? Dubai citizen. அவர் குழந்தை குட்டியெல்லாம் லண்டன் சிட்டிசன். படிக்க வச்சு ஆளாக்கி இவ்வளோ பெரிய மனிதனாக்குறது எம்ஜிஆர். எம்ஜிஆர் விசுவாசமாக இல்லை, அங்கே திருட முடியாது. ஆ லண்டனில் ஹோட்டல் வாங்க முடியாது. யார் யா யார்கிட்ட இருந்தால் ஹோட்டல் வாங்கலாம்? கருணாநிதிட்டு இருந்தால் தான் ஹோட்டல் வாங்கலாம். இப்படியான கணக்கு போட்டு வந்தவர் தான். முழு கொழுப்பில் செய்யப்பட்ட ஒரு உருவம். இப்போ நெம்மேலி, பெரிய நெம்மேலியில் குளத்தையே காணாம், கிணத்தை காணான்னு வடிவேலு சொல்லுவான், ஊரையே ஏரியவே காணாம். அவர் தான் உதயநிதிக்கு செக்ரட்டரி. விளங்குமா அந்த நாடு? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தாக்கப்பட்ட.